வெளிச்சம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வழியாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையில கர்த்தர் நம்மோடு என்ன பேசுறாரு நாம் பார்க்கலாம். ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலிருந்து கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம், என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். அதுதான் கர்த்தர் இந்த காலை வேளையில நமக்கு தந்த வார்த்தை. கர்த்தரை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். நாம் வாழ்கிற இந்த உலகத்துல நாம் எதிர்பாராத எத்தனையோ காரியங்கள் நம்மை சூழ நடைபெற்று கொண்டுதான் இருக்குது. அப்பேற்பட்ட சூழ்நிலையில நாம் கர்த்தரை மாத்திரம் சார்ந்து வாழ்ந்தா, அவரை மாத்திரம் நம்பி அவரை பிடிச்சு வாழ்ந்தா, நாம் இந்த உலகத்துல நேரிடுகிற எல்லா தீங்கின் மத்தியிலும் நாம் காக்கப்படுவதும் தப்புவிக்கப்படுவதும் விடுதலையாக்கப்படுவதும் நிச்சயம். அதனால நாம் வாழ்கிற சூழ்நிலையில நடக்கிற காரியங்களை பார்த்து நாம் பயப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம். கர்த்தரை தேடுகிற நம்மை அவர் கைவிடுவதில்லை. அதனால இந்த காலை வேளையில் சொல்றாரு, கர்த்தரை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். ஆனால் நிச்சயமாக கர்த்தரை தேடுகிற நமக்கு ஒரு நன்மை குறைவுபடாது. அதே போல கர்த்தரை தேடுகிறவர்கள் எப்படி இருப்பாங்க? அவர்கள் சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு இருப்பாங்க. கர்த்தர் அவர்களுடைய நிலைமை அனைத்தையும், தீமையான காரியங்கள் அனைத்தையும் அவர் நன்மையாக அவர் மாற்றுவார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆமா, அதனால் நிச்சயமாக கர்த்தர் இந்த காலை வேளையில அவரை தேடுகிற பிள்ளைகளாகிய நமக்கு சொல்லுகிறார், நாம் பிழைப்போம், நாம் வாழ்வோம், நம்முடைய துக்கம் சந்தோஷமாக மாறும், நம்முடைய தோல்விகள் ஜெயமாக மாறும். நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை காப்பார், நம்மை பெருக செய்வார். இந்த காலை வேளையில நம்ம ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் தகப்பனே, உமது கிருபைக்காய், உமது இரக்கத்திற்காய், உமது தயவிற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில எங்களோட பேசினீங்க, கர்த்தரை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று நீங்க பேசினீங்க. அப்பா, நாங்கள் உம்மை தேடுகிற பிள்ளைகள், உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள், உலகத்துல எத்தனை தீங்குகள், எத்தனை நாச மோசங்கள், ஆபத்துகள் நேரிட்டாலும் உம்மை தேடுகிற பிள்ளைகளை நீர் கைவிடுவதில்லை தகப்பனே. ஆம் ராஜா, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று நீர் சொல்லியிருக்கிறீர் தகப்பனே. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மை குறையப்படாது என்று நீங்க சொல்லியிருக்கிறீங்கப்பா.
அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைகிறான் என்று நீங்க சொல்லி தந்திருக்கிறீங்க தகப்பனே. ஆம் ராஜா, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள் என்றெல்லாம் நீங்க சொல்லி தந்திருக்கிறீங்க. இதோ நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கிறோம். இந்த காலை வேளையில வந்திருக்கிறோம். உமது கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். உமது இரக்கம் உமது தயவு எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். உமது அளவற்ற அன்பினால இந்த நாள்ல எல்லா தீங்கிற்கும் விலக்கி எங்களை தாங்கி ஏந்தி தப்பித்து சுமந்து அருமையாக நடத்தி நீர் எங்கள் வாழ்வில மகிமைப்படுவீராக. இந்த வேலையிலுமாக யார் யாரெல்லாம் பலவீனப்பட்டு படுத்த படுக்கையில் இருக்கிறாங்களோ அவங்களுக்காக விசேஷத்த விதமாக இந்த வேலையில அடியே நான் ஜெபிக்கிறேன். எங்கள் பாவங்கள், சாபங்கள், நோய்கள், துக்கங்கள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்த இயேசு கிறிஸ்துவினால இவர்களுக்கு பரிபூரணமான சுகமும் பலனும் ஆரோக்கியமும் உண்டாகட்டும் என்று இந்த வேலையில அடியே நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. கிருபையாக இந்த ஜெபத்தை கேட்டு உமது பிள்ளைகளை அப்பா நீ சுகப்படுத்துவீராக. உமது குணமாக்கும் செயலை வெளிப்படுத்துவீராக. இப்பொழுதே உமது குணமாக்கும் வல்லமை, அற்புத காரியம் அப்பா படுத்த படுக்கையில் இருக்க பிள்ளைகளுடைய வாழ்வில நடந்தேறட்டும். இந்த ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. நாள்பட்ட படுக்கைகள், வியாதிகள் எல்லாம் நீங்கி போகட்டும். இவர்கள் துக்கம் சந்தோஷமாக மாறட்டும். இனி தீங்கை காணாதிருப்பாய் என்கிற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தீங்கை காணாதிருக்கட்டும். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்கிற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். அப்படியே இவர்களுடைய துக்கங்கள் சந்தோஷமாக மாறி போகட்டும். எல்லா துதியும் கனத்தையும் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெயம் பெற்ற நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். கர்த்தர் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில உங்களை ஆசீர்வதிக்கிறார், உங்களை உயர்த்துகிறார், உங்கள் தீமையை நன்மையாக மாற்றுகிறார். கர்த்தரை தேடுகிற நீங்கள் பிழைப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து தவறாமல் இந்த சேனலை பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க. அஹ் அநேகருக்கு பயனுள்ளதாக இருக்கும்படியாக கர்த்தருடைய நாம மகிமைக்காக இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஜெப விண்ணப்பம் இருந்தா எங்களோட நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். நம்பரை சொல்றேன், nine six double seven eight five eight seven one eight, nine six double seven eight five eight seven one eight. God bless you.